வணக்கம் நண்பர்களே, இன்று காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது, காய்ச்சலின் வகைகள், காய்ச்சலின் அறிகுறிகள் பற்றி பார்ப்போம். காய்ச்சல் ஏற்பட பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் போன்ற நோய் தொற்றுகள் தான் காரணமாக அமைகிறது. இது வளருவதற்கு ஏற்ற சூழ்நிலை, காலநிலை, சோர்ஸ் இருக்கும் பொழுது தான் இந்த கிருமியானது வளருகிறது. இது வளரும் பொழுது டெம்பரேச்சர் காய்ச்சலை உண்டு பண்ணும். அது வளரும்போது நமக்கு டெம்பரேச்சர் அதிகமாக ஏற்படுவதால் அதுவே நமக்கு காய்ச்சல் என்று நாம் சொல்கிறோம். ஒரு சிலருக்கு 5 முதல் 6 நாள், 8 நாள் கூட இந்த காய்ச்சல் நீண்டு கொண்டிருக்கும். Malaria, typhoid, scrub typhus, leptospirosis, எலி காய்ச்சல் என பல காய்ச்சல்கள் இருந்தாலும் தற்பொழுது டைஃபாய்டு பற்றி பார்ப்போம். இந்த டைஃபாய்டு காய்ச்சலானது சால்மோனல்லா பாக்டீரியாவால் பரவக்கூடிய பாக்டீரியல் நோயாகும். அசுத்தமான உணவு, அசுத்தமான நீர் மூலம், தண்ணீர் மூலம் பரவக்கூடிய வியாதியாகும். அறிகுறிகள் என்று பார்ப்போமேயானால் அதிகமாக காய்ச்சல் விட்டு விட்டு வருவது, காலை மாலை நேரங்களில் காய்ச்சல் இருக்கும், மதிய நேரங்களில் இருக்காது, மற்றும் வயிற்று வலி மற்றும் முட்டிகளில் வலி இருக்கும், தலைவலி, ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு இருக்கும். டைஃபாய்டு காய்ச்சல் கண்டறிவதற்கு Widal test, CBC, Widal tube method and dilution method அது போன்ற பரிசோதனைகள் செய்து எவ்வளவு டைல்யூஷன் உள்ளது என்பதை அறிந்து அதற்குண்டான முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளும் பொழுது சரியாகிவிடும். ஒரு சிலருக்கு 6 முதல் 8 நாட்கள் கூட சிம்டம்ஸ் இருந்து கொண்டிருக்கும். இந்த டைஃபாய்டு தொற்று உள்ளவர்களிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவும். சலைவா மூலமாக அல்லது க்ளோஸ் கான்டாக்ட் என்று சொல்லக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடன் நெருக்கமாக இருப்பதாலோ காற்றின் மூலமோ பரவக்கூடிய தொற்று நோயாகும். டைஃபாய்டானது சிறுகுடலில், வயிற்று பகுதியில் உள்ள சிறுகுடலில் தங்கிவிடுகிறது. எனவே அதிகமாக சாப்பிட முடியாமல் இருப்பது, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, சிறுகுடல் வயிறு வலிப்பது போன்ற உணர்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வயிறு உப்புசம் போன்ற உணர்வுகள், அல்சர், அதாவது சிறுகுடலில் துளை ஏற்படுத்தக்கூடிய அல்சர் போன்றவை கூட இதன் மூலமாக ஏற்படுகிறது. இந்த டைஃபாய்டு பாதித்தவர்கள் மருத்துவரின் கண்காணிப்பில் இருப்பது மிகவும் முக்கியம். முறையாக ஓய்வு எடுத்துக்கொள்வது, சுத்தமான சுகாதாரமான உணவு, நீர் சாப்பிடுவதால் நல்ல பலன்கள் தரும். இளநீர் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இளநீரில் சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்றவை அதிகமாக இருப்பதால் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். டைஃபாய்டு பாதித்தவர்களுக்கு மோர் எடுத்துக்கொள்வதும் நல்ல பலன் தரும். அதிகமாக வெஜிடபிள்ஸ், ஜூஸ் மற்றும் ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்வெஜ், மட்டன், சிக்கன் மற்றும் கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவுகள், சால்ட் அதிகமுள்ள உணவுகள் தவிர்க்க வேண்டும். பகுதியில் இருக்கும் சால்மோனெல்லாவால் சரியாக ஜீரணமாகாமல் உபாதைகளை ஏற்படுத்தும். அதனால் மென்மையான உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. வீடியோ பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.